இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன் ஒரு இருந்து சினிமா மேலே ஆசைப்பட்டு சென்னைக்கு ஓடி வந்து சினிமா ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு தெரியாது சினிமா எப்படி பேசணும் எப்படி மரியாதை கொடுக்கணும்னு தெரியாது ஒரு ஸ்கிரிப்ட் பேப்பரை வந்து எப்படி மடிக்கணும் டிஸ்கிரிப்ஷன் எங்கே எழுதணும் டைலாக் எங்கே எழுதணுன்றது கூட எனக்கு தெரியாது இது எல்லாமே எனக்கு கற்றுக் கொடுத்த என்னுடைய குருநாதர் கே வி நந்து அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிடுறேன் எனக்கு சினிமா கற்றுக் கொடுத்து மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து சாப்பிட்றதுக்கான சாப்பாடு உடை தங்குறதுக்கான இடம் நான் டிஸ்கஷன் போகும்போது சும்மா ஒரு தொடர்ந்து ஒரு மாதம் போகிறோம்னா எனக்கு வந்து ஒரு நாளைக்கு லீவு தேவைப்படும் லீவு கேட்கறது பயந்துட்டு சார் எனக்கு உடம்பு சரியில்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் சொல்லிவிடுவேன் உடனே இன்னொரு சுரேஷ்னு ஒரு நண்பன் இருப்பான் அவன்கிட்ட அப்போவே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஐநூறுரூவா காசு கொடுத்து அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகும் சொல்லுவார் அப்படிப்பட்ட ஒரு குரு நான் வந்து உடம்பு சரின்னு போய் சொன்னால் கூட ஒருவேளை அவனுக்கு உடம்பு சரியில்லை போல் இருக்கு அவனை உடனடியாக ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணுன்னு சொல்லுவார் அந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு தந்தையாக இருந்தார் அதுதான் அதுதான் என்னுடைய வளர்ச்சிக்கான ஒரு காரணம் அதற்கு பிறகு காடுவெட்டி அப்படிங்கிற ஒரு படத்தை என்னால் ஒரு படத்தை உருவாக்க முடிஞ்சது இயக்க முடிஞ்சதுன்னா அதுக்கு முதலிலிருந்து இறுதி காரணம் வந்து சுபாஷ் சந்திர போஸாக தான் எனக்கு எல்லாமே அவர் தான் ஒரு ஒரு மனிதனுடைய உறவுகள் என்னெல்லாம் இருக்குமோ அது எல்லாமே சுபாஷ் சந்திரம் தான் அவர் இல்லைன்னா இப்படி ஒரு படத்தை உருவாக்க முடியாது ஒன்று அதற்கு பிறகு ஒரு படத்தை ஆரம்பிச்சிட்டோம் பாதி படத்தை முடிச்சிட்டோம் அதுக்கடுத்து தொடர முடியல பொருளாதார சூழல் போராட்டம் மன உளைச்சலாம் இருக்கும்போது நம்ம மகேந்திரன் சொன்ன மாதிரி முருகண்ணன் மூலமாக வந்து நாங்கள் ஒசூர் போய் சந்தித்தோம் அப்போ அங்கே ஒரு அண்ணன்கள் எல்லாமே அண்ணன்கள் தான் சொந்தக்காரங்க தான் அவங்க வந்து நம்ம படத்தோடைய சேர்ந்தாங்க குழுவாக சேர்ந்தாங்க குழுவாக சேர்ந்து படத்தை முடிச்சிட்டோம் முடித்ததுக்கப்புறம் சொல்கிற மாதிரி சென்சாரில் பிரச்சனை கோர்ட்டு பிரச்சனை இப்போ வரைக்குமே அண்ணன் மகேந்திரன் மகேந்திர அண்ணா இருக்காரு இவரு இவருதான் எனக்கு மிகப்பெரிய ஒரு நூறு யானைகளோட பலம் மாதிரி என் கூட இருந்து இன்ன வரைக்கும் எனக்கு ஒரு பெரிய ஒரு தன்னம்பிக்கை கொடுத்துட்டு இருக்காருல முப்பத்தி கட்டு கொடுத்துட்டாங்கண்ணா அப்படின்னா சரிப்பா பேசுவோம்மா பேசியதாவது சரி பண்ணுவோம் அப்படின்னா ஆனா கேஸ் போட்டாங்கண்ணா அப்படின்னா உடுப்பா பாத்திராம் பா உடுப்பா அப்படின்னா எதை சொன்னாலுமே எனக்கு நான் எந்த அதிர்ச்சியான செய்தோ அதை பாத்திராம் உடுப்பா அப்படின்னு சொல்லுவாரு அந்த தன்னம்பிக்கை தான் என்ன வந்து ரொம்ப உற்சாகமா பயணிக்க வச்சது இப்போ ஒரு படத்தை முடிச்சாச்சு படத்தை முடிச்சுட்டு நாங்கள் சென்சாருக்கு போனோம் சென்சாருக்கு போன உடனே அவங்க படத்தை பார்த்தாங்க படத்தை பார்த்துட்டு ஆர்சி ஃபார்வர்ட் பண்ணுறோம் அப்படின்னாங்க ஏன் சார்னோம் இல்லை இந்த படத்தை பார்த்துட்டு எங்களால் முடிவு பண்ண முடியாது அதனால் நாங்கள் ஆட்சிக்கு அனுப்புறோம் சரி ஆட்சி அனுப்புனாங்க அவங்களும் படம் பார்த்தாங்க அவங்க படம் பார்த்துட்டு ஒரு அஞ்சாறு அஞ்சாறு மணி நேரம் அவங்க மட்டும் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க அதுக்கப்புறம் கூப்பிட்டாங்க எப்படி நாங்கள் சொல்கிற கட்ட நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா இல்லை கோர்ட்டுக்கு போகிறீங்களான் கதையை பாதிக்காமல் இருந்ததுன்னா நான் ஏத்துக்கிறேங்க அப்படின்னா சரி சரின்னு சொல்லிட்டு கட்டு கொடுத்தாங்க முப்பத்தொரு கட்டு அந்த முப்பத்தொரு கட்டில் அண்ணன் சொன்ன மாதிரி முதல் கட்டு காடுவெட்டி என்கிற ஒரு தலைப்பு நீங்க வைக்க கூடாது ஏங்க அப்படின்னா இல்லங்க அது வந்து ஒரு மாதிரியான ஒரு குறியீடை சொல்ற படம் என்னங்க குறியீடை சொல்லுது அப்படின்னு இல்ல சார் அது உங்களுக்கு தெரிஞ்சுதானே நீங்க வச்சிருங்க நான் தெரிஞ்சு வச்சுருங்க நீங்க சொல்லுங்க காரணத்தை சொல்லுங்க அப்படின்னா இல்லங்க அது மாதிரி ஒரு சமூகத்தோடைய ஒரு பிரதிபலனாக இருக்கு அப்படின்னு சரி ஓகேங்க உன் காடு ஒரு சொல்லு வந்து அது ஒரு வார்த்தை மட்டும் இல்ல அது லட்சக்கணக்கான யானைகளுடைய பலம் அடங்கிய ஒரு ஒரு ஆற்றல் அது அதுக்கு ஒரு வரலாறு இருக்கு நீங்க அந்த டைட்டில் அனுமதிங்க அனுமதிக்காம போங்க அது பார்த்துக்கலாம் ஆனா அந்த டைட்டிலோட வரலாறு முதல்ல தெரிஞ்சிங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளைன் கொடுத்தேன் என்னன்னா மன்னர்கள் வாழ்ந்த காலத்துல போர் நடந்தது அப்போ போர் வீரர்கள்லாம் வந்து அவங்க வந்து அடுத்தடுத்த போருக்காக பயிற்சி செய்யறதுக்கான இடங்களை தேடுவாங்க அப்போ இடங்களை தேடும்போது காடுகளில் போயிட்டு ஒரு நீர்வளம் இதெல்லாம் தேவையான ஒரு இடத்தை பார்ப்பாங்க அந்த சூழல் அமைகிற இடத்த பார்ப்பாங்க பார்த்துட்டு ஒரு இடத்த அவங்க தேர்ந்தெடுப்பாங்க தேர்ந்தெடுத்துட்டு அந்த காடுகளை வெட்டி அகற்றிவிட்டு அந்த நிலங்களை போர் வீரர்களுக்கான பயிற்சி மைதானமாக உருவாக்குனாங்க பாதி நிலங்களை விவசாயத்துக்கு பயன்படுத்துவாங்க பாதி நிலங்களை போர் பயிற்சியால் பயன்படுத்துவாங்க பயன்படுத்தி இப்போ போர்க்காலங்கள்லாம் முடிவடைந்த பிறகு அந்த போர்க்குடி மக்கள் எல்லாமே வந்து விவசாய குடிகளாக மாறுறாங்க விவசாய குடிகளாக மாறும்போது அந்த நிலங்கள் வந்து ஊர்களாக மாறுகிறது அந்த ஊருக்கு அவங்களாவே அந்த அந்த விவசாய போர்க்குடிகள் விவசாய குடிகள் ஒரு பேர் வைக்கிறாங்க என்ன இந்த நாங்க இந்த வீடு கட்டி வாழ்றோம் இல்லையா இந்த இடத்துக்கு காடு வெட்டி அப்படிங்கிற ஒரு நாங்க இந்த பேர் தமிழ்நாட்டுல பதினோரு இடத்துல இருக்கு அதனால வந்து காடுவெட்டி என்பது வரலாற்றில் இருக்கிற மிக சரித்திரமான ஒரு சொல்லுங்க இது வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கறது அனைத்து சமூக பெண்களுக்காக யாரை பத்தியும் கவலைப்படாம அஞ்சாம பின்வாங்காம குரல் காத்தவனுடைய ஒரு ஒரு அடையாள குரல் இது இது அனுமதிக்கன்னு சொன்னோம் இல்லங்க கீழே வந்து நீங்க நடுநாட்டுன்னு கதை போடுங்க அது போடுங்க சரி ஓகே அதுக்கப்புறம் நம்ம படத்துல ஹீரோ ஹீரோட ஜீப்பு புல்லட் யூஸ் பண்ணுவார் ரெண்டு வைக்கிள் யூஸ் பண்ணுவார் அதுக்கு முன்னாடி வந்து சிங்கம் கஜிக்கிற மாதிரியான ஒரு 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 படம் இருக்கும் அந்த படத்தை நீங்கள் வைக்கக்கூடாது அப்படின்னாங்க எங்களுக்கு ஒரே அதிர்ச்சி சார் சிங்கத்தை ஏன் சார் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு சிங்கம் ஒன்று சிங்கம் ரெண்டு சிங்கம் மூணுன்னு படம் வந்திருக்கு எந்த ஹீரோய்ஸும் பாட்டு வந்தாலும் சிங்கம் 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 வருது ஆனால் என்ன சார் எங்களுக்கு வந்து ஜீப்பில் புல்லட்ல கார் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிங்களா சார் இல்லை சார் அது ஒரு மாதிரியான நீங்கள் வெறி ஏத்துறீங்க சார் என்னங்க இது தமிழ் சினிமாவில் இருக்கிற எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் படத்தில் சிங்கம்ல டைலாக் யூஸ் பண்ணுறாங்க டைட்டில் வருது வசனம் யூஸ் பண்ணுறாங்க பாட்டில் வருது நாங்கள் பயன்படுத்தின வெறிய என்னங்க இருக்குது அப்புறம் நாங்கள் எடுத்து சொல்லும் போது அதை அனுமதிச்சாங்க அதை விட ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம் என்னன்னா அதில் வந்து நம்ம அம்பேத்கர் படம் வச்சுருந்தோம் அதை அனுமதிச்சிட்டாங்க காரல் மார்க்ஸ் படம் வச்சுருந்தோம் அதை அனுமதிட்டாங்க பெரியார் படம் வச்சுருந்தோம் அதை அனுமதிச்சுட்டாங்க அதுக்கப்புறம் ஒரு படம் வச்சுன்னா இந்த படத்தை நீங்க வைக்க கூடாது யாருங்க என்னங்க கேட்டோம் அவங்க சொன்னாங்க தியாகி படம் சொன்னாங்க நான் சொன்னேன் தியாகி அஞ்சலம் வரலாறு ஒன்று வாங்குறதுக்கு முன்னாடியே இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினர் இருந்த வீர பெண்மணி அவங்க பாரதியாரோட முதல் நினைவு நாளை நூறு கைதிகளுக்கு சாப்பாடு ஆக்கி எடுத்துட்டு போய் கடலூர் சிறையில அந்த கைதிகளுக்கு பந்தி வச்சு கொண்டாடின ஒரு வீர மங்கை அவங்க வந்து தமிழகத்தின் ஜான்சிராணி அவங்களுடைய வந்து அவங்க படத்தை யூஸ் பண்ணக்கூடாதுதான் ஒன்று அதை பற்றிய வரலாறு உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம் அல்லது இந்த வரலாறு சாமானிய மக்களுக்கு தெரிஞ்சிட கூடாதுன்னு நினைக்கலாம் ஸோ இது மாதிரி தமிழ் சினிமாவில் யாரு எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு நீங்கள் ஒரு பெரிய கார்பரேட் இருக்கு இதுதான் உண்மை இந்த கா இந்த உரிமையில நம்ம நம்ம வந்து ஒடுக்கப்பட்டிருக்கிறோம் இதை நம்ம சொல்லணும் தான் இந்த படத்துல நாங்கள் பேச வேண்டிய விஷயம் அதை தாண்டி மனித சமூகங்கள் உருவாகும் போது ஒவ்வொரு தொழிலை அடிப்படையாக கொண்டுதான் கூட்டமாக பிரிச்சாங்க அந்த கூட்டத்துக்கு சமூகம்ங்கிற ஒரு பேரு அனுமதிட்டாங்க அதுக்கப்புறம் நான் எடுத்து சொல்லும் போது அஞ்சலி அம்மாவோட படங்கள் வந்து அனுமதிச்சிட்டாங்க மனித சமூகங்கள் வெவ்வேறு கூட்டங்களாக இருக்கும் போது அதை என்ன பண்றாங்க செய்யும் தொழிலின் அடிப்படையெல்லாம் பிரிக்கப்பட்டது ஆனா மனிதனோட குறுக்கு புத்தி மனிதனோட குறுக்கு புத்தி என்னவா மாறுதுன்னா அது ஒரு பட்டியலாக மாறுது ஒன்று ரெண்டு மூணு ஒரு பட்டியலாக மாறும்போது மேலே இருக்கிறவங்களாம் உயர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் கீழே இருக்கிறவங்களாம் தாழ்ந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் மனுஷன் அவனுக்குள்ள இருக்கிற குறுக்கு புத்தி அப்படி வேலை செய்யுது சரி இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சமூகத்தில் ஏற்பட்ட ஒரு அழுக்கு ஒரு பிழை இப்ப இந்த அட்டவணை பட்டியலோட பிழையை நம்ம எப்படி மாத்தணும் அப்படின்னா அதற்கு கல்வி அறிவு தான் சிறந்த வழி முதல் வழி இரண்டாவது வழி பொருளாதார மேம்பாடு இது ரெண்டாவது வழி மூணாவது வழி வந்து புரிதலை ஏற்படுத்துவதல் வா சண்டைக்கு நீ அடிக்கலாம் நீ இரநூறு வருஷம் வாங்கினா நான் திரும்ப அடிக்கிறேன் ஏற்படுத்துவது ஒருத்தனுக்கு அறிவில்லை மிருகமா இருக்கானா அவனை புரிய வச்சா மட்டும்தான் அவன் மாறுவான தவிர அவனை அடிச்சு அடிச்சு புரிய வைக்கிறது வன்முறையை சேர்க்கும் தலைமுறை தலைமுறையா வன்மையை சேர்க்கும் அதனால நாம ஒரு இந்த சமூக வேறுபாடுகளை கலைப்பதற்கு நேர்மையான பாதையில போவோம் இந்த இந்த காதல் அப்படிங்கிற ஒரு சப்ப காரணத்தை வச்சுட்டு நீங்கள் எல்லாத்தையும் ஒழிக்கலாம்னு நினச்சிங்கன்னா அது தலைமுறை தலைமுறை வன்மையை சேர்த்து வன்முறையை சேர்த்து கொண்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு படத்தை தான் நம்ம சொல்லியிருக்கோம் மிக நா தமிழ் சினிமாவில் நீண்ட நாளுக்கு பிறகு வட மாவட்டத்தில் வாழ்கின்ற மனிதர்களுடைய கலாச்சாரங்களை வாழ்வியலை அரசியலை உள்ளது உள்ளபடியாக பேசுகிறோம் இதான் இதில் என்ன பிரச்சனை இருந்தாலும் பார்த்துக்கலாம் நம்ம படத்தில் கூட நம்ம ஒரு வசனம் வச்சுருப்போம் மரணத்துக்கு பயப்படாம பயப்படுறதா மரணம்னு வாழ்றோங்க நாங்க அப்படின்னும் போது என்ன உயிரெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது ஏன்னா நம்ம வந்து காடு அவரை தான் நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு ஹீரோவா நினைக்கிறோம் எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா நான் என் நிறைய பேர்த்த போய் கதை சொல்லுவேன் டெக்னீஷியனு ஆர்டிஸ்ட்டு நிறைய பேர் கதை சொல்லும்போது கதை அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் கேரக்டர் ரொம்ப பிடிக்கும் படத்துக்கு என்னங்க டைட்டில் சொல்லுவாங்க காடு வெட்டி அப்படின்னு போது ஒரு ரெண்டு நாள் நான் டிஸ்கஸ் முடிச்சு சொல்லட்டுமா அப்படின்னு மூணு நாள் ஃபோன் அடிச்சோம்னா இல்லைங்க எனக்கு கொஞ்சம் வேறு வேறு படங்கள்லாம் இருக்குது நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாமா என்னென்னா அந்த டைட்டில் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அந்த வகையில் நம்ம படம்